சாரி, உங்கள் வீடு இல்லை, பிக் பாஸ் வீட்டை நீங்கள் உங்கள் வீடாக நினச்சி ஆட்சி செஞ்சுட்டே இருக்கணும். அதுக்கு யாரும் கேள்விலாம் கேட்கக்கூடாது, கொஸ்டின்லாம் பண்ணக்கூடாது, கம்ப்ளைண்ட்லாம் பண்ணக்கூடாது, நோலாம் சொல்லக்கூடாது. அது தானம்மா உங்கள் கதை, எனக்கு புரியல. அதுக்கப்புறம் அந்த இவர் அந்த வினோத் வந்து அந்த மரத்துக்கு புடவை கட்டி விட்டா கூட இவர் வந்து வழிவார் திவாகர் அப்படிலாம் சொல்கிற இடத்துல அவர் வந்து எகிரிட்டு அதை பேச்சை கேட்டோன்னா அவர் திவாகருக்கு அப்படியே செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படியே வந்துருதாமா, டிஸ்ரெஸ்பெக்டாக பேசுகிறாரோ அப்படி இப்படின்னு. இவர் நடக்கிறது, இவர் நடந்துக்கிற கதை ஊரெல்லாம் அங்கே கிழியுது, ஜொல்லு விட்றாரு ஜொல்லு விட்றாருன்னு சொல்லிட்டு. அதனால உள்ளே பேசின இவர் ஒருத்தர் வினோத் பேசுனதுனால தான் இவர் கௌரவம் குறைஞ்சிச்சாமா, சிந்தி போயிடுச்சாமா. அதனால போனேன் உடனே வந்து சபரிலாம் வந்துட்டு வந்து அப்படியே திவாகரை உள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. ஏற்கனவே நீங்கள் திவாகரையும் பார்வதி எப்படா பிரிக்கலான்னு பார்க்குறீங்க, இப்போ இந்த இடத்துல இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நல்லா திவாகரை உசுப்பேத்தி விட போறீங்க. போய் உட்காந்து அந்த கலையை கூட உட்காந்து பேசுறது, மற்றவங்க அரோரா கூட உட்காந்து பேசுறது அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இந்த இடத்துல வினோத் அப்படி பேசினாரு, திவாகர் வினோத் கூட சண்டை போடுவோம், வினோத்க்காக கமருதீன் வரவும் அந்த சண்டை தான் நைட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி ஆச்சு. இது எப்படியும் நாளைக்கு எபிசோட்ல வரும். உள்ளன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஆனால் இதெல்லாம் ஆரம்பிச்சு விட்டது யாருன்னா விக்கல்ஸ் விக்ரமும் சுபிக்ஷாவும். இதெல்லாம் இவ்வளோ நடக்குது அந்த பஞ்சாயத்துனால போது யாருமே போய் என்ன எதுன்னு அந்த பொண்ணு கேட்கல. பிரவீன் மட்டும் போறாரு அந்த 5 நிமிஷம், அவருக்கு தான் அந்த பாஸ் கிடைச்சிச்சு, நாமினேஷன் பாஸ். அவங்க ரம்யா கொடுத்துட்டாங்கல்ல அந்த அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு. அப்போ வியனாக்கு பாயிண்ட்ஸே இல்லை, இவங்க கனிக்கு 9 பாயிண்ட்ஸ் வந்துச்சு, பிரவீனுக்கு 13 பாயிண்ட்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் சபரி 5 பாயிண்ட் எடுத்து அதில் வந்து கனிக்கும் கெமிக்கும் வேற கொடுத்துட்டு அதுலேயே தெரியல பச்சையாக குரூப்பிசம். இதில் காலையில் இன்னொன்று வந்து பிக் பாஸ் பண்ணி விட்டார். என்னன்னா எப்படி வந்து திவாகரையும் இவங்களை பார்வதியும் உசுப்பேத்தி விட்டாரோ அதே மாதிரி தொழிலாளிங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் கொடுக்கறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுவுமே கொடுத்தா கொடுக்கலாம், இல்லைனா இல்லைன்ற மாதிரி தானே அவர் வச்சிருந்தாரு அந்த ரூல்ஸில். அப்படின்னும் போது அப்போ உங்கள் பாயிண்ட்ஸ்க்காக நீங்கள் யாருமே கேட்க மாட்டீங்களா? நீங்கள் உங்களே டவுனாக தொழிலாளின்னு நினச்சிக்கிறீங்க, நீங்களும் எஃபோர்ட் தானே போடுறீங்க, உங்கள் பாயிண்ட்ஸ்க்காக யாரும் சண்டை போட்ட மாதிரியே தெரியலையே. வெறும் கனிக்கும் கெமிக்கும் மட்டும்தான் அந்த பாயிண்ட்ஸ் கிடச்சது. அதுவும் ஓனர் கொஞ்சம் பெருந்தன்மையாக இருந்ததால, யார் பெருந்தன்மையாக இருந்ததாம்மா, யார் இவர், ஐயோ யாரு நம்ம நல்லவர் ஞானி சகுனி சபரி நல்ல அவர் வந்து பெருந்தன்மையாக இருந்ததுனால பெருந்தன்மையாக இருந்தவர் கனிக்கும் கெமிக்கும் மட்டும் அந்த சான்ஸை கொடுக்கணும், சுற்றி வேற யாருக்காவது அந்த தொழிலாளி சான்ஸை கொடுத்துருக்கலாம்ல, கரெக்டாக குரூப்பிசம்கே ஏன் கொடுக்கணும்? ஒன்று. இன்னொரு காமெடியும் ஒன்று பண்ணார். என்னன்னா இவரோட அப்படியே பாசத்தன்மையை காட்டுறதுக்கு கனிக்கும் கெமிக்கும் ஒன்று கொடுத்துட்டாரா, அக்கா கனி அப்புறம் கெமிக்கு கொடுத்துட்டு ரம்யாவுக்கும் கொடுக்க போனாராம். பிக் பாஸ் வந்து லைவ்ல நைட்டு கொஞ்சம் பார்க்கல, ஸோ அந்த இதை கிளிப்பிங்ஸில் பார்த்தேன். ரம்யாவுக்கும் கொடுக்க போனாராம் பாசத்தில், சபரி அண்ணன் இல்லை அண்ணே அங்கேயும் கொடுக்க போனார். அப்புறம் பிக் பாஸ் சொன்னாரா, ஏன்னா சூப்பர் டீல் அவங்களும் ஒரு ஓனர் தான், ஜூஸ் ஓனர் தான் ரம்யா, அதனால கொடுக்க முடியாதுன்னு பிக் பாஸ் சொன்னாராம். ஏன்பா இந்த லட்சணத்தில் நீங்கள் கேமை புரிஞ்சுட்டு ஆடுவீங்களா? உங்கள் பாச போராட்டம் வந்து உங்கள் பாசம் பாண்டிங் வந்து இந்த அளவுக்கு ஓவராக இருக்கும், பார்த்து ரொம்ப ஓவராக இருந்துச்சுன்னா அப்புறம் வழிஞ்சிட போகுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று வேறு சொல்கிறான் அந்த சபரி லைவ்ல இப்போ இன்னைக்கு ரம்யா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த ரம்யா சொல்லுதுல, நல்ல வேளை சுபிக்ஷா இடத்துக்கு நான் வரல, இல்லைன்னா நான் மாட்டியிருப்பேன், நான் கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு காலைல இன்னொன்று கேட்குறாங்க ரம்யா பாரு வியானா கிட்ட அப்படி பேசிட்டாங்கல்ல, அப்போ இதுதான் இந்த QC கேமா, இதுதான் ஆடினீங்களாடா, இது எனக்கு புரியவே இல்லையடா புரியவே இல்லையடான்னு புலம்புறாங்க. கிட்டத்தட்ட ஃப்ரஸ்ட்ரேஷன் மாதிரி.